உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் மாத rasi palangal. போன மாதம் 15ஆவதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சியை வந்து இனிதாக வரவேற்று உட்கார வச்சாச்சு. ஸோ வரக்கூடிய நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியாக கிரக அமைப்பு வந்து உங்கள் ஒரு மாதத்தை இயக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசினியர்கள், எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம்? அப்பாடின்னு ஒரு வழியை அஷ்டம Sani யை ஓரங்கட்டி அனுப்பிச்சாச்சு, அனுப்பிச்சிட்டோம்ல. ஆமாம், ஆனால் விட மாட்டோமே, அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவோமா கடகராசிக்காரங்களே அப்படின்ற மாதிரி ராகுவும் கேதுவும் கிட்டத்தட்ட 2 8ஆம் இடங்களில் அமர்ந்து கொண்டு உங்களை இன்னும் கொஞ்சம் வலுவேற்றுவதற்கு, ஆமா உண்மைதான், வலுவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஸோ இந்த ஜூன் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் என்ன மாதிரியான கொடுக்கும், இந்த ஒரு மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதியே போய் 12ல உட்கார், 2 12 இயங்க போகுதுன்னா வேற ஏதாவது வேணுமா? ரெண்டாம் வீட்டு அதிபதி 11 12ல இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படின்றது சூப்பரான காலகட்டம் இல்லை. அதுதான் எல்லாருமே ஆசைப்படுறது. ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் 11லயோ 11லயோ உட்கார்றதுன்றது ஒரு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். அப்படி இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் என்ன கிடைக்க போகுதுன்னா லாபம் அதிகரிக்க போகிறது. கான்பிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் இயங்க போகிறது. இது வரைக்கும் இல்லாம குடும்ப உறுப்பினர்களிடம் அப்படியே கசப்பா இருந்த விஷயம்லாம் மாறி அப்படியே ஒரு மாதிரி லைட்டா அந்த பாலைவனத்துல வந்து காத்தடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூடான காத்து தான், பட் காத்தடிக்கும்ல அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் குடும்பத்தில் நிகழப்போகிறது. சண்டை போட்டுட்டு இருந்த கணவன் மனைவியெல்லாம் ஒற்றுமையாகிறதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில இதுதான் முக்கியம். எக்ஸ்பெக்ட் பண்ண காரியம் அனைத்தும் நடக்க போகிறது. நீங்க எதெல்லாம் வந்து வேணும்னு காத்திருந்தீர்களோ அதெல்லாம் இந்த இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. அதை வாங்கி அனுபவிக்க போறீங்க. அப்பாடி நல்ல காலம் பிறந்துருச்சுடா அப்படின்ற மாதிரி நம்பிக்கை மேலோங்க போகிறது. நிஜமாவே கடகராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காரிய வெற்றி தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த ஜூன் மாதம் அப்படின்றது இனிதே உதயமாகிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு பேங்க்ல வந்து போயிட்டு வர்றது, பேங்கை பார்த்துட்டு வர்றது, பேங்க் மூலமா ஒரு செக் கையெழுத்து போறது, இல்லை பேங்க் செக் அப்ளை பண்றது, ஏடிஎம் கார்டு அப்ளை பண்றது, இந்த மாதிரி பேங்கோட சம்மந்தப்பட போறீங்க. நிறைய வங்கியோடு சம்மந்தப்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வழிமுறைகள்லாம் பார்த்து கொள்ள போகிறீர்கள். வாரா கடன்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் போது புதிய புதிய பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு தொழில் விருத்தி அப்படின்றது 100 விழுக்காடு கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. எக்ஸ்பெக்ட் பண்ணது நடக்க போதுங்க, அவ்வளவுதாங்க. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு இந்த தடவை பணத்தை பார்க்க போறீங்க. பணத்தை அப்படியே கையில பார்த்து சந்தோஷப்பட போறீங்க.
அக்கௌண்ட்ல பணம் இருக்க போகுது. இத்தனை நாளா அப்படியே அக்கௌண்ட்டே ஃப்ரீஸ் ஆயிடுச்சோன்ற மாதிரியான ஓடிட்டு இருந்துச்சு. அஷ்டம சனி அதெல்லாம் பண்ணுச்சு நிறைய பேருக்கு. இந்த தடவை அக்கௌண்ட்ல காசு இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட போறீங்க. இதுதான் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்க அப்படியே லைட்டா சிரிச்சுக்கிற மாதிரி புன்முறுவல் விட்டுக்கிற மாதிரியான டைம் பீரியட்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 8ஆம் இடத்தில் ராகு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, கொஞ்சம் அது காலபுருஷனுடைய 11ஆம் வீடு வரைய ஆசை அப்படியே தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு உங்களை திரும்ப மறுபடியும் அலி புரோட்டா சாப்பிடலான்னு கொண்டு போய் விட போறாரு. அதனால அதுல மட்டும் கவனமாக இருந்துக்கொள்ளுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம் கவனம் கவனம். உட்கார்ந்த இடத்துல இருந்து உழைக்காம பணம் வரும்னு யாராவது சொன்னா தயவு செஞ்சு கடகராசிக்காரர்கள் நம்பி ஏமாறாதீர்கள். இந்த தடவை உங்களை அந்த மாதிரி சொல்றதுக்கான ஆட்கள் தான் உங்க பின்னாடியே இருக்காங்க. அவர்கள் தான் வருவார்கள். உங்களுடைய ஆசையை தூண்டி விட்டு, சதுரங்க வேட்டை மாதிரி ஆசையை தூண்டி விட்டு உங்களை அப்படியே அபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இன்வெஸ்ட்மெண்ட்லயும் சரி, ஷேர் மார்க்கெட்லயும் சரி, ஆன்லைன் ட்ரேடிங்லயும் சரி, ரொம்ப ரொம்ப கவனம். இந்த பிட்காயின் பக்கம்லாம் போறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா போங்க. தேவைப்பட்டா போங்க, இல்லாட்டி வேண்டவே வேண்டாம். நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு. உழைப்பால் மட்டுமே முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம். 9ஆம் இடத்துல சனி இருக்கும்போது பாக்கியங்களை தரக்கூடிய சனியாக இருக்கார். சனி யாரு? வேலைக்காரன். வேலையை செய்தால் மட்டும்தான் பாக்கியம் கிடைக்கும். இல்லாட்டி ராகு பிம்பிளிக்கா பிளானேன்றவாரு. அதனால கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இது வரைக்கும் இருந்ததெல்லாம் பத்தாது. இப்பதான் நீங்க ரொம்ப அலர்ட் ஆறுமுகமா இருக்கணும். 2ஆம் இடத்துல கேது வருதல், வருமானம் தரக்கூடிய இடத்துல திரும்ப கேதுவா அப்படின்னா பயங்கரமான நுட்பமான அறிவு வரப்போகுது. எங்க பண்ணா வருமானம் வரும்னு யோசிக்க போறீங்க. எதெல்லாம் பண்ணி வருமானத்தை கொண்டு வரலான்ற மாதிரியான அறிவு மேல உங்க எப்பயுமே கேது ஞானக்காரகன்க. முதல்ல கேது தடை தாமதம் ஒரு பக்கம், ஆனா கேது அறிவுக்காரகன். முதல்ல இது வரைக்கும் விட்டதெல்லாம் அங்க அங்கங்க என்ன சொல்றது, ஒரு அறிவு இருந்தா நம்ம அந்த இடத்துல போய் விட்டுருப்போமா? அறிவை மழுங்க செஞ்சுச்சுல கிரகம். அப்ப இந்த தடவை அப்படியெல்லாம் இல்லாம உங்களுடைய அதீதமான அறிவால், அதீதமான சிந்தனையால் நீங்கள் பொருளை தன்வகைப்படுத்த போகிறீர்கள். அதுதான் விஷயம். பொருள் வந்து உங்ககிட்ட வந்து சேரப்போகுது. அதற்கு கேது உதவி செய்ய போறீங்க. ஏன்னா காலபுருஷனோட 5ஆம் வீட்டுல வந்து அமர்ந்திருக்காரு. ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். உடல்நிலையை பார்த்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். உங்களுடைய துணை அல்லது துணையாரோட உடல்நிலையை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய அவசியமான காலகட்டத்தில் தான் இருக்கிறீர்கள். நிறைய நட்பு வட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஸோ மொத்தத்துல இந்த தடவை கடகராசிக்காரங்களுக்கு ஒரு 3 விஷயம் நிகழ காத்திருக்கிறது. முதல் 15 நாட்கள் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது எல்லாமே நடக்க போகுது. புதிய வியாபார விருத்திக்கான முதலீடுகளோ இல்லை புதிய வியாபார விருத்திக்கான ஒரு இனிஷியலோ நீங்க வந்து எடுத்து முதலடி வைக்க போகிறீர்கள். நிறைய பணம் பொருளுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. இது வரைக்கும் கொடுக்க வேண்டிய கடன் எல்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்ற மாதிரி யோசிக்க போறீங்க. வங்கிகள் மூலமாக ஒரு பெரிய ஆதரவு அப்படின்றது உங்களுக்கு இருக்கு. நிறைய கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே வரப்போகிறது. நிறைய பேருக்கு தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த நண்பர்கள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மொத்தமா இந்த 5 நிகழ்வுகள் இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடப்பதாக நாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது. எல்லாமே நடக்க போகுது. இதுதான் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்ற மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்க அப்படியே லைட்டா சிரிச்சுக்கிற மாதிரி புன்முறுவல் விட்டுக்கிற மாதிரியான டைம் பீரியட்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த 8ஆம் இடத்தில் ராகு என்ன பண்ணுவாரு அப்படின்னா, கொஞ்சம் அது காலபுருஷனுடைய 11ஆம் வீடு வரைய ஆசை அப்படியே தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு உங்களை திரும்ப மறுபடியும் அலி புரோட்டா சாப்பிடலான்னு கொண்டு போய் விட போறாரு. அதனால அதுல மட்டும் கவனமாக இருந்துக்கொள்ளுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம் கவனம் கவனம். உட்கார்ந்த இடத்துல இருந்து உழைக்காம பணம் வரும்னு யாராவது சொன்னா தயவு செஞ்சு கடகராசிக்காரர்கள் நம்பி ஏமாறாதீர்கள். இந்த தடவை உங்களை அந்த மாதிரி சொல்றதுக்கான ஆட்கள் தான் உங்க பின்னாடியே இருக்காங்க, அவர்கள் தான் வருவார்கள். உங்களுடைய ஆசையை தூண்டி விட்டு, சதுரங்க வேட்டை மாதிரி ஆசையை தூண்டி விட்டு உங்களை அப்படியே அபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இன்வெஸ்ட்மெண்ட்லையும் சரி, ஷேர் மார்க்கெட்லையும் சரி, ஆன்லைன் ட்ரேடிங்லையும் சரி, ரொம்ப ரொம்ப கவனம். இந்த பிட்காயின் பக்கம்லாம் போறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா போங்க. தேவைப்பட்டா போங்க, இல்லாட்டி வேண்டவே வேண்டாம். நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு. உழைப்பால் மட்டுமே முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம். அமைப்பே சூப்பரா இருக்குங்க. 12ஆம் இடத்துல என்னதான் குருவா இருந்தாலும் 11க்கு 12 தாங்க. கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள் உங்களை தள்ளி விடாமல் இந்த மாதத்திற்குள் போகுது. எதை பண்ணலாம், ஏன் பண்ணலாம், எங்க பண்ணலாம், கரெக்டான இடத்துல பண்ணுமே, ஏற்கனவே நிறைய வாங்கிட்டோமே, இந்த தடவையாவது வந்து கரெக்டா பண்ணணுமேன்ற மாதிரி மைண்டு போட்டு அப்படியே ஒரு மாதிரி சின்ன ஒரு சஞ்சலத்தை கொடுக்குமே தவிர மற்றபடி எல்லாம் கரெக்டு தான். யாரெல்லாம் உங்களை இது பண்ணாங்க அவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களா விலகி போறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. அதனால கவலைப்படுறதுக்கான நேரமே இல்லை. ஹாப்பியா இருக்கிறதுக்கான நேரம் தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ஸோ கடகராசிக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, மயில் பார்ப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஆமா, எங்கேயாவது போனா மயில் பார்க்கறது, நிறைய வந்து டிவியில திறந்துன்னு மயில் இமேஜ் தெரியுது. இல்லை நீங்க வண்டியில போயிட்டு இருக்கீங்க, முன்னாடி போகும்போது உங்களுக்கு முன்னாடி முருகனுடைய வேலும் மயிலும் தெரிகிறது. இதெல்லாம் தெரிகிறது என்றால் கண்டிப்பா தெரியும். தெரிகிறது என்றால் பிரபஞ்சம் உங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிற சமிக்கைகளை காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நான் சொன்ன அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் கொண்டு வந்து உங்களிடம் கொடுக்கும். கவலைகள் மறந்து, கண்ணீர் மறந்து காரிய வெற்றி வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் இனிதே உதயம் கடகராசிக்காரர்களுக்கு.